ரக்பி தொடரின் முதல் சுற்று போட்டிகள் சீனாவில் கடந்த மாதம் நடைபெற்றன. மகளிர் மற்றும் ஆடவர் அணிகள் பங்கு பெற்றும் இரண்டாம் கட்ட தொடருக்கு சிரசு வலையமைப்பு ஊடக அனுசரணை வழங்குகிறது. இலங்கை ஆடவர் அணி பங்கு பற்றிய இன்றைய முதல் போட்டியில் 26-14 என்ற புள்ளிகள் அடிப்படையில் உஸ்பெகிஸ்தானை வீழ்த்தியது. இலங்கை தனது இரண்டாவது போட்டியில் சிங்கப்பூரை எதிர்கொண்டது. 22-5 என்ற புள்ளிகள் அடிப்படையில் இலங்கை அணி வெற்றி பெற்றது. மலேசியா, ஹாங்காங், ஐக்கிய அரபு ராச்சியம், ஜப்பான் மற்றும் சீன ஆண்கள் அணி இன்று பங்கு பற்றிய போட்டிகளில் வெற்றி பெற்றிருந்தன. தாய்லாந்துக்கு எதிரான முதல் போட்டியில் இலங்கை மகளிர் அணி வெற்றி பெற்றது. இந்தியா, ஜப்பான், மலேசியா மற்றும் சீன அணிகள் மகளிர் பிரிவில் இன்றைய போட்டிகளில் வெற்றி பெற்றிருந்தன. 2025ஆம் ஆண்டுக்கான அணிக்கு 70 கொண்ட ரக்பி தொடரின் இரண்டாம் கட்டத்திற்கு இணையாக இன்று மரநடுகை திட்டம் ஒன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. ஆசிய ரக்பி சம்மேளனத்தின் தலைவர் கைஸ் அல் தலாய் தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. ஆசிய மற்றும் இலங்கை ரக்பி அதிகாரிகளும் இந்த நிகழ்வில் பங்கு பெற்றிருந்தனர். மரம் நடும் திட்டத்திற்கு ட்ரீ என பெயரிடப்பட்டுள்ளது. ஆசிய ரக்பி சங்கம் மற்றும் பிளான் புரொடெக்ட் அமைப்பு என்பன இணைந்து இந்த திட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தன. ஆசியாவில் விளையாட்டு மற்றும் சுற்றுச்சூழல் நிலைபேறு தன்மையை பாதுகாப்பதே இதன் நோக்கமாகும். இலங்கை ரக்பி சங்கத்தின் முன்னாள் தலைவர் நளின் டி சில்வா மரம் நடும் திட்டத்திற்கு தலைமை தாங்குகின்றார். ஆசிய நாடுகள் பங்கேற்கும் ரக்பி தொடரில் பெறப்படும் ஒவ்வொரு ட்ரைக்கும் ஒரு மரம் வீதம் நடுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். நிகழ்ச்சியை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வில் தியவன்னா மைதானத்தில் 24 வகையான மரக்கன்றுகள் நடப்பட்டன.